இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் முதன் முதலாக கூட்டணி அமைச்சு நடிச்சிருக்க திரைப்படம் தான் மதராசி. வர செப்டம்பர் 5ஆம் தேதி வெளியாக இருக்கிற இந்த படத்தில் சிவகார்த்திகேயனோட ருக்மணி வசந்த், விதார்த், வித்யுத் ஜமால், பிஜு மேனன், டான்சிங் ரோஸ் சபீர் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காங்க. அனிருத் இசையமைப்பில் தயாராகி இருக்கிற இந்த படத்தோட ட்ரெய்லர் அண்மையில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. சிவகார்த்திகேயனோட மதராசி படத்தில் சன் டிவியோட எதிர்நீச்சல் serial நடிகை நடிச்சிருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா குணசேகரனோட மகளா தர்ஷினி கதாபாத்திரத்தில் நடிக்கிற மோனிஷா தான் நடிச்சிருக்காங்க. ட்ரெய்லரில் அவங்க இடம்பெற்ற காட்சி இப்போ தற்பொழுது ரொம்பவே வைரல் ஆகிட்டு வருது. இவங்க இப்போ படங்களில் நடிக்க ஆரம்பிச்சதுனால எதிர்நீச்சல் சீரியல்ல இருந்து விலகிடுவாங்களா அப்படின்ற குழப்பத்திலையும் ரசிகர்கள் கேள்விகளை எழுப்பிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பற்றினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.